Hi friends, welcome Bharathi Kannamma. நாளைக்கு எபிசோடில் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான சீன்ஸ் வரப்போகுது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. பாரதி லக்ஷ்மியையும் ஹேமாவையும் கூட்டிகிட்டு இப்போ கண்ணம்மாவோட வீட்டுக்கு வராரு. இங்கே ரெண்டு பேரும் விளையாண்டுட்டு இருங்க, நான் போகிறப்ப உங்களை கூப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிடுறாரு லக்ஷ்மி கிட்டையும் ஹேமா கிட்டையும். கண்ணம்மாவை திட்டுறாரு, உனக்கு கொஞ்சம் கூட அறிவே இல்லையா, உன் பொண்ணை இப்படி ரோட்ல இப்படி தான் தனியாக விடுவியா அப்படின்னு திட்டுறாரு. அவள் எங்கேயோ பராக்கு பார்த்துட்டு வந்து என்னோட கார்ல வந்து விழுந்துட்டான், நல்ல வேளை நானா கண்டு பிரேக் போட்டேன், இதே வேற ஆளா இருந்தா என்ன ஆகுறது அப்படின்னு கோபப்படுறாரு. கண்ணம்மாவுக்கு பாரதி லக்ஷ்மி மேல இவ்வளோ அக்கறையா இருக்கிறத பார்த்த உடனே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்பதான் மொத தடவையா லக்ஷ்மிக்கு நீங்க அப்பாவா நடந்துக்கிற மாதிரி எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. தெரிஞ்சா தெரிஞ்சுக்கட்டும் அப்படின்னு சொல்றாரு பாரதி. லக்ஷ்மி ஹேமா ரெண்டு பேர் தோள் மேலையும் கை போட்டு கூட்டிட்டு போறாரு பாரதி. அதை கண்ணம்மா அவங்க மொபைல் போன்ல போட்டோ எடுத்துக்கிறாங்க. பாரதி ஹேமா கிட்டக்க சொல்றாங்க, காருக்குள்ள ஒரு பாக்ஸ் இருக்குமா, அதை எடுத்து கொடுமா அப்படின்னு சொல்றாங்க. அதை வாங்கி லட்சுமி கையில கொடுக்குறாரு. இனிமே நீ கண்ட கண்ட பேக்கெட் ஐட்டம்லாம் சாப்பிடக்கூடாது, புரியுதா அப்படின்னு சொல்லிட்டு செல்லமா தலையில கொட்டுறாரு. அதுக்கப்புறமா ஹேமா பாரதி ரெண்டு பேரும் அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. கண்ணம்மா பாரதி போனதுக்கப்புறம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ரொம்ப பாட்டு பாடிட்டே வேலை பார்க்குறாங்க. என்னம்மா பாரதி மாமா ஏதாவது அப்பா பத்தி உன்கிட்டக்க சொன்னாராமா அப்படின்னு கேட்குறாங்க லட்சுமி. அப்பாவை கூட்டிட்டு வரேன்னு ஏதாவது சொன்னாராமா, அதனால தான் நீ இவ்வளோ சந்தோஷமா இருக்கிறியாமா அப்படின்னு கேட்குறாங்க லட்சுமி. கேட்ட உடனே கண்ணம்மாவுக்கு கோபம் வந்துடுது. அப்பாவை பத்தி என்கிட்டக்க பேச மாட்டேன்னு சொல்லிட்டு நீ அவரை பத்தியே தான் பேசிட்டு இருக்கிற லட்சுமி அப்படின்னு சொல்றாங்க. சாரிம்மா, இனிமே நான் அப்பா பத்தி உன்கிட்ட கேட்க மாட்டேம்மா அப்படின்னு சொல்லிடுறாங்க லட்சுமி. சௌந்தர்யா வேணுக்கிட்டையும் அகிலன் கிட்டையும் சொல்றாங்க, ஹேமா மனசுல பாரதிக்கு இன்னொரு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்ற எண்ணம் எதுக்காக வந்துச்சு, நம்ம எல்லாரும் பாரதி மேல அடிக்கடி கோபப்படுறோம் அப்படின்னு அவ நினைச்சிட்டு இருக்கிறா, நமக்கு பாரதி மேல அக்கறையே இல்லைன்னு அவ நினைச்சிட்டு இருக்கிறா, அவ மனசுல இருக்கிற அந்த எண்ணத்தை நம்ம மாத்தணும் அப்படின்னு சொல்றாங்க சௌந்தர்யா. பாரதி கிட்டக்க இனிமே நம்ம பாசமா நடந்துக்கணும், கோபப்படவே கூடாது அப்படின்னு சொல்றாங்க. பாரதியும் ஹேமாவும் ஷாப்பிங் போயிட்டு இப்ப வீட்டுக்குள்ள வராங்க. வா பாரதி, நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சொல்றாங்க சௌந்தர்யா. லஞ்சு தான் நம்மளால சேர்ந்து சாப்பிட முடியல, டின்னரையாவது நம்ம எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிடணும் அப்படின்னு சொல்றாங்க சௌந்தர்யா. லக்ஷ்மி கண்ணம்மாவோட ஃபோனை எடுக்கிறாங்க. கேலரியில ஏதாவது அப்பா ஃபோட்டோ இருக்குதா அப்படின்னு பார்க்குறாங்க. அதில் பார்த்தா பாரதி, ஹேமா, லக்ஷ்மி மூணு பேரையும் ஒன்றா சேர்ந்து கண்ணம்மா ஃபோட்டோ எடுத்து வச்சிருப்பாங்க. கண்ணம்மா இப்போ வேகமாக லக்ஷ்மி கிட்டக்க அந்த ஃபோனை வாங்கிடுறாங்க. என்ன பழக்கம் லக்ஷ்மி, என்னோட ஃபோனை வந்து எடுக்கிறது அப்படின்னு திட்டுறாங்க. பாரதி மாமாவை நீ எதுக்காகம்மா ஃபோட்டோ எடுத்து வச்சிருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க லக்ஷ்மி. நீயும் லக்ஷ்மியும் சேர்ந்து நின்னீங்க, அவங்க ரெண்டு பேரையும் ஃபோட்டோ எடுத்தேன், நான் ஒன்றும் உங்கள் பாரதி மாமாவை எடுக்கலை அப்படின்னு சமாளிச்சிடுறாங்க கண்ணம்மா.
கண்ணம்மா மனசுல நினைக்கிறாங்க, லக்ஷ்மி அவளோட அப்பாவை பத்தி ஏதாவது க்ளூ கிடைக்குமான்னு தேட ஆரம்பிச்சிட்டா அப்படின்னு நினைக்கிறாங்க. மறுநாள் காலையில லக்ஷ்மி ஸ்கூலுக்கு கிளம்பி போறாங்க. அப்ப மனசுல நினைக்கிறாங்க, லஞ்ச் டைம்ல அம்மா ஸ்கூலுக்கு வருவாங்க, அந்த கேப்ல நம்ம வீட்டில் வந்து அப்பாவோட போட்டோ ஏதாவது இருக்குதான்னு தேடி பார்த்துடலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. பாரதி தான் லக்ஷ்மியோட அப்பா அப்படின்னு லக்ஷ்மி கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கான வீடியோவோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல இருக்கு, தேவைப்பட்ட போய் செக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.